இந்த கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுகளில் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும் இந்த நேரத்தில். அதில் மட்டும்தான் கொஞ்சம் ஐக்கியமாக எடுத்துக்கணும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்த்தி தாற்றக்கூடிய அளவுக்கு, அதாவது செல்வத்தை உயர்த்தி கொடுக்குற அளவுக்கு இந்த எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய ராகு பகவான் உயர்வான எண்ணத்தை கொடுக்க போகிறார். இந்த மறைமுக வருமானத்தெல்லாம் தேடி தரப்போகிறார். இது வரைக்கும் நீங்கள் இருந்துட்டீங்க, எதையும் செயல்படுத்த முடியலன்னா மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம் இந்த நேரம் அதிகரிக்கும். எட்டில் இருக்கிற ராகு சும்மா பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்குமா, எதனா கொடுக்குமா சுவாமி? இந்த லாட்டரி யோகம், கமிஷன் ஏஜென்சி பெறுவது, இந்த தவறான விஷயங்களில், அதாவது பணம், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகப்படியான லாபத்தை ஒரு நேரத்தில் கொடுக்கும், ஒரு நேரத்தில் டவுன் ஸ்டேஜும் பண்ணிடும். இந்த அரசாங்க தரப்பு வக்கீல் என்று சொல்கிற வாதாடுறாங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி அரசாங்க தரப்புக்கும் அரசுக்காக நம்ம போராடி கொண்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, அரசு தரப்புக்காக வாதத்தை கொடுக்கிறவங்களுக்கு, வக்கீல் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு கூடுதல் வருமானத்தை தரும், ஒரு அந்யுன்யம் அதிகரிக்கும் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் அரசுக்கும் வக்கீலுக்கும், அதாவது பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அரசுக்குமே ஒத்துழைப்பு தரா மாதிரி இந்த நேரத்தெல்லாம் கைகூடக்கூடிய காலம் வருதுங்க. கிடைச்ச வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வேலை வாய்ப்புகள் வெளியூர்லேயும் சரி வெளிநாட்டிலையும் சரி தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையில்லாத, அதாவது பிஸ்னஸில் நான் பெரிய லெவலில் அமௌண்ட்டு போடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் சற்று சறுக்கல்கள் ஏற்படும். அதில் மட்டும் கவனத்தோடு இருந்துக்குங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துல அமௌண்ட்டு போடுறது, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறது, இதில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலம் என்று சொல்லலாம். மக்கள் எதிர்பார்த்திருந்த வாதம் என்று சொல்லக்கூடிய வாதம் பிரதிவாதம் என்ற மாதிரி மக்களை நடுத்தரமாக இருந்து செயல்பட்டால் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கும். மகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கேதுவோட நட்சத்திரத்தில் அவர் சொந்த நட்சத்திரத்தில் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறுவதால் உயர்வான எண்ணத்தை எடுத்து செல்லும். இந்த காதல் மேரேஜ் அப்படின்ற மாதிரி லவ் மேரேஜெல்லாம் இந்த நேரத்தில் சக்ஸஸ் ஆகும். நாம் வெளியூரில் தான் தங்குற மாதிரி வாழ்க்கை தரத்தை இருக்கும் சாமி. தப்பாக நினைக்காதீங்க, இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டு இருக்கேன், சரியான முறையில் நாங்கள் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வாழ போகிறோம் சாமி, வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ நாங்கள் வாழ போகிறோன்னா அவையெல்லாம் பக்காவாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு கூடுதல் அமைப்போடவோ வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் தான் இந்த காலமெல்லாம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. இந்த நிழல் கிரகங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது மீதி கிரகங்கள் இருக்கிற ஒரு நவ கிரகங்களில் இவங்க ரெண்டு பேரும் நிழல் கிரகங்களாக வாழுகின்றனர். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து இறங்கி கும்பத்தில் இது வரைக்கும் மீனத்தில் இருந்தார், கும்பத்தில் ராகு பகவான் வருவதும், கேது பகவான் இது வரைக்கும் கன்னியில் இருந்தார், அவர் சிம்மத்துக்கு இடம் பெயரக்கூடிய காலம்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் போகத்தை அதிகமாக கொடுப்பான். உன்னுடைய வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காணக்கூடிய எல்லைக்கு எவ்வளவு தூரம் உச்சாணி கொம்புக்கு போகணுமோ அவ்வளவு தூரத்துக்கும் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது ராகு பகவான். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் அளிக்க போகிறது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும், ஏற்றங்கள் கொடுக்குமா, இறக்கங்கள் கொடுக்குமா, மனதில் ஏற்படக்கூடிய இன்பங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தருமா? என்ன சாமி, ஏற்கனவே நாங்கள் படாத இம்செல்லாம் பட்டுட்டோம், நீங்கள் வேறு எதனா ஒன்று சொல்லிருக்க போகிறீங்க. எதையும் சொல்ல போகிறதில்ல சுவாமி, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? எதையும் நாங்கள் மனமுருந்து சொல்லக்கூடிய காலம் இப்பொழுது இல்லை. உங்களுக்கான தேவை என்னவோ அதை கொடுக்கறதுக்கு ரெடியாக இறைவனே வந்துட்டான். நாம் எதுவும் கொடுக்கணும் அவசியமே இல்லை. சூரியன் என்ன நிலைப்பாடு கொடுக்கணுமோ அந்த நிலைப்பாடை கேது பகவான், இது வரைக்கும் கன்னியில் இருந்த கேது பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியத்தை கொடுத்திருந்தார். இது வரைக்கும் கடுமையான தாக்கத்தெல்லாம் கொடுத்திருந்தார் பாருங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் ராகுவோ கேதுவோ துன்பத்தை தராது என்பது நிச்சயம். ஏன் காரணம்னா கடகத்துல தான் அருமையான ஒரு அமைப்பை பெற்று தருகிறார். கடக ராசிக்கு அமைப்பு தரக்கூடிய இடத்துலான ராகுக்கும் கேதுவும் அமைப்பதால் பெரிய பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய காலம் தான் இந்த காலம் எல்லாம் உங்களுக்கு உகந்த காலமாக ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்க போறாங்க. என்னன்னா இந்த அதிகப்படியான ஆசையில மட்டும் கொஞ்சம் விழுந்துடாதீங்க, கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். பெரிய அமௌண்ட்டுன்னு சொல்கிற மாதிரி அந்த அகல விரிக்கிறது காலெல்லாம் இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாதீங்க. கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால ஒரு லிமிட்டேடு பொசிஷன்லேயே நம்மளை வச்சுட்ருப்பார். அவ்வளோதான் நம்ம ஒரே வார்த்தை சொல்லப்போனால். அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இந்த நேரம் அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்கின்ற பாக்கியம் பெறுகின்ற காலமாக வரப்போகுது. எனக்கு அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க சுவாமி, அது சரியான முறையில் கிடைக்கல, எல்லாமே தடையாக நிற்குது, தடை சார்ந்த விஷயங்கள் மட்டுமே இருக்குதுன்னா இனிமேல் அந்த தடையெல்லாம் உங்களுக்கு விலகி உங்களுக்கு அருமையான வாய்ப்பினை ஏற்றுத்தரப்போகின்றது. இந்த கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுகளில் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும் இந்த நேரத்தில். அதில் மட்டும்தான் கொஞ்சம் ஐக்கியமாக எடுத்துக்கணும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்த்தி தாற்றக்கூடிய அளவுக்கு, அதாவது செல்வத்தை உயர்த்தி கொடுக்குற அளவுக்கு இந்த எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய ராகு பகவான் உயர்வான எண்ணத்தை கொடுக்க போகிறார். இந்த மறைமுக வருமானத்தெல்லாம் தேடி தரப்போகிறார். இது வரைக்கும் நீங்கள் எழுந்துட்டீங்க, எதையும் செயல்படுத்த முடியலன்னா மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம் இந்த நேரம் அதிகரிக்கும்.
எட்டில் இருக்கிற ராகு சும்மா பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்குமா, எதனா கொடுக்குமா சுவாமி? இந்த லாட்டரி யோகம், கமிஷன் ஏஜென்சி பெறுவது, இந்த தவறான விஷயங்களில், அதாவது பணம், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகப்படியான லாபத்தை ஒரு நேரத்தில் கொடுக்கும், ஒரு நேரத்தில் டவுன் ஸ்டேஜும் பண்ணிடும். இதை ஏற்கனவே நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா கடகராசி பொறுத்த வரைக்கும் எதையும் கோடு போட்டால் ரோடு போட்டு போயினே இருந்துருவாங்க. ஆரம்பம் கொஞ்சம் சரியில்லைன்னா அதில் தூக்கி கடாச்சு வேறு பாதைக்கு போகக்கூடிய ஆட்கள் அவங்க. சரியில்லாமல் இருந்தால் அவங்களுக்கு எதுவுமே பிடிக்காது. கடைசி நேரத்திலேயாவது வெற்றி பெற்று பார்த்துருவாங்க. அவங்களுடைய தன்மையாக தான். அவங்க எதையும் முறியடித்து ரொம்ப கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்க அதிகப்படியான புண்மை அனுபவிச்சா கூட பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அந்த கடைசி நேரத்தில் அவங்க வெற்றி பெற்று தலை நிமிர்ந்து வாழக்கூடிய தன்மை பெறக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. மற்ற கிரகங்கள் கொடுக்குதோ இல்லையோ, இந்த ராகு பகவான் கொடுக்கின்ற லாபம் அளவில்லாத செல்வத்தை கொடுப்பார், கமிஷன் ஏஜென்சி பெற வைப்பார். அதாவது மறைமுக வருமானத்தை தேடி தரக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்குன்னா அதிகப்படியான வருமானம் தரும் சுவாமி, பயப்பட தேவையில்லை. உள்ளார்ந்த அதாவது கமிஷன் ஏஜென்சி பெறுவது பேச்சு திறமை என்று சொல்கிறமில்லை, பேச்சு திறமையில் நம்மளுக்கு பெரிய ஈடு கொடுக்கக்கூடிய காலமாகும். ஒரு லைன் இந்த க ஏஜென்டி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல முன்னேற்றம். முக்கியமாக இந்த ப்ரெஸ் நியூஸ் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த அரசாங்க தரப்பு வக்கீல் என்று சொல்கிற வாதாடுறாங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி அரசாங்க தரப்புக்கும் அரசுக்காக நம்ம போராடி கொண்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, அரசு தரப்புக்காக வாதத்தை கொடுக்கிறவங்களுக்கு, வக்கீல் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு கூடுதல் வருமானத்தை தரும், ஒரு அந்யுன்யம் அதிகரிக்கும் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் அரசுக்கும் வக்கீலுக்கும், அதாவது பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அரசுக்குமே ஒத்துழைப்பு தரா மாதிரி இந்த நேரத்திலலாம் கைகூடக்கூடிய காலம் வருதுங்க. எல்லாத்தையும் லிமிட்டேடில் நேரடியாக அரசாங்கமே தத்தெடுக்கக்கூடிய காலத்தை இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆர்குமெண்ட் பண்ணி பெரிய லெவலில் வெற்றி பெறுவாங்க. எல்லாத்தையும் வின் பண்ணி வாங்கக்கூடிய தரக்கூடிய அளப்பா, அதாவது நடுத்தரமான வர்க்கமாக என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவாங்க இந்த நேரத்தில். இது வரைக்கும் இல்லை, டவுன் ஸ்டேஜில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அஷ்டமத்து சனியில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் மாற்றங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது ஐயா. One by one one by one one by ஒன்னாக மாற்றங்கள் கொடுத்து கொண்டே இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள் கணவன் மனைவிக்குள் ஏற்படும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. பெரிய அளவுக்கு ப்ரெஷரோ ப்ரெஷர் சார்ந்த விஷயங்களோ நடக்காது. அதிலிருந்தும் மீட்டெடுக்கக்கூடிய காலம் வந்துடும், பரவாயில்லை. வெளியூர் வெளிநாடு அப்படின்னு தொடர்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இது வரைக்கும் வழிவகுக்கலைங்க, நானும் பார்க்குறேன், சரியான முறையில் கிடைக்க மாட்டேங்குது, வேலை வாய்ப்புகள் கிடைக்காம நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், கிடைச்ச வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வேலை வாய்ப்புகள் வெளியூர்லேயும் சரி வெளிநாட்டிலையும் சரி தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தேவையில்லாத, அதாவது பிஸ்னஸில் நான் பெரிய லெவலில் அமௌண்ட்டு போடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் சற்று சறுக்கல்கள் ஏற்படும். அதில் மட்டும் கவனத்தோடு இருந்துக்குங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துல அமௌண்ட்டு போடுறது, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறது, இதில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலம் என்று சொல்லலாம்.
மக்கள் எதிர்பார்த்திருந்த வாதம் என்று சொல்லக்கூடிய வாதம் பிரதிவாதம் என்ற மாதிரி மக்களை நடுத்தரமாக இருந்து செயல்பட்டால் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கும். மக்களுக்காக நீங்கள் பஞ்சாயத்து பண்ணி வேலை செய்கிற மாதிரி இருந்தால் அவை எல்லாமே உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி கமிஷன் ஏஜென்சி, எல்ஐசி ஆகட்டும், எல்ஐசி சார்ந்த விஷயங்களாகட்டும், ஏஜென்சி நிறுவனமாகட்டும், இந்த இரும்பு பைக்ஸ் பைக் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்களை விற்பனை பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஒர்க்கரில் செய்கிறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை அதிகப்படியான லாபத்தை தரக்கூடிய விற்பனை. இதில் நீங்கள் அதில் ஏஜென்சி எடுத்து செஞ்சாவே போதுமானது. பெரிய லெவலில் நீங்கள் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். எலக்ட்ரானிக்ஸு, எலக்ட்ரிக்கல்ஸு, பெட்ரோலிய நிறுவனம் இதெல்லாம் வந்து அதிகப்படியான லாபத்தை தரும் ஐயா. என்ன சாமி ஏற்கனவே அஷ்டமத்து சனி ரெண்டில் கேது, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது உங்களை. தைரியம் தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை தர முறையும் உயர்ந்து கொண்டே செல்லும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா அவர் சதயம் நட்சத்திரத்தில் ஆட்சி பெறும் பொழுதெல்லாம் ராகு பகவான் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் ஆட்சி பெறப்போகிறார். மகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கேதுவோட நட்சத்திரத்தில் அவர் சொந்த நட்சத்திரத்தில் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுவதால் உயர்வான எண்ணத்தை எடுத்து செல்லும். இந்த காதல் மேரேஜ் அப்படின்ற மாதிரி லவ் மேரேஜெல்லாம் இந்த நேரத்தில் சக்ஸஸ் ஆகும். நாம் வெளியூரில் தான் தங்குற மாதிரி வாழ்க்கை தரத்தை இருக்கும் சாமி. தப்பாக நினைக்காதீங்க, இருக்கிற உண்மை சொல்லிடுறேன். ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டு இருக்கேன், சரியான முறையில் நாங்கள் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வாழ போகிறோம் சாமி, வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ நாங்கள் வாழ போகிறோன்னா அவையெல்லாம் பக்காவாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு கூடுதல் அமைப்போடவோ வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் தான் இந்த காலமெல்லாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த இல்லீகல் பிரச்சனை, இல்லீகல் பிஸ்னஸ் எதனா பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தடையாக ஏற்படும். அதில் நிறைய தண்டனை தரக்கூடிய காலத்தையும் ஏற்படுத்தி தரும் சாமி. ஏன்னா இல்லீகலோ, ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருப்பதால் தவறான விஷயத்தை எந்த காரணத்தை கொண்டு எடுக்காதீங்க. கண்கொண்டு பார்த்துட்டு இருக்காரு. அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் தொழில்கள் மட்டும் செய்யாதீங்க. ஏஜென்சி உழைப்பு, இந்த உழைப்பு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா பெரிய லாபத்தை தன்னால் கை நீட்டி தரக்கூடிய காலத்தை தருவார். ரியல் எஸ்டேட், பங்கு சார்ந்த நிறுவனங்கள், அதாவது ஒருத்தருக்கு வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கறது ஏஜென்சி பிஸ்னஸ், இது மாதிரி செய்யலாம், உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும். டிரைவர்ஸு, டாக்டர்ஸ் இவங்கெல்லாம் உங்களுக்கு கவர்மெண்ட்டு எம்ப்ளாயீஸில் இது வரைக்கும் சஸ்பெண்ட் ஆனவங்க கூட இனிமேல் ரீஒர்க்கில் திருப்பி சஸ்பெண்ட் ஆனவங்க கூட ப்ரொமோஷனோட நம்ம டியூட்டி சேரக்கூடிய காலம். வெளியூரில் ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சி அதில் டியூட்டியில் சேர்ற மாதிரி வாய்ப்புகள்லாம் இந்த நேரத்தில் தேடி வரும். இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் ஏற்பட போகுது கடகராசி. சனி பெயர்ச்சி இருக்கட்டும், குரு பெயர்ச்சினா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், இவங்க கொடுக்கின்ற போந்த ஒன்றரை ஆண்டுகள் பலாபலங்கள் உன்னதமாக அமையப் போகிறது சுவாமி. ஒன்றரை ஆண்டுகள் புதிய பிஸ்னஸ் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நான் ஐயா நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், புதிய பிஸ்னஸ் பண்ணலான்னா கண்டிப்பாக பண்ணலாம்.